ஹர ஹர சிவனே அருணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. சிவ ஓம் நம சிவாய.
அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா.
அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா. ஐயோ எம்மா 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 எம்மா, என்னன்னு கை கால்லாம் கொடையுது. ஐயோ இப்போதானே நடக்க ஆரம்பிச்சேன், ஒன்றும் முடியலையே எம்மா. ஐயோ எம்மா, ஏன் சின்ன பொண்ணு எனக்கு கை கால்லாம் விட்டு போயிடும் போல. இப்பா எப்படி வலிக்குது தெரியுமா? இந்த ராணி அக்காலும் லட்சுமி அக்காலும் நல்லா கிண்ண கணக்கா இருந்துங்கன்னு எப்படி நல்லா நங்கு நங்கு நடக்கிறாங்க பத்தியா?
அது ஒன்றும் இல்லை நாலு முடி வயசாகுது பத்தியா, இன்னும் ரெண்டு மூணு வருஷத்துல ஐம்பது வயசு ஆக போகுது. பின்ன வலிக்காம ம் எப்படியாவது சொந்த காசுல உழைச்சி திங்கணும். இப்படி ஓசி காசுல திங்கா எப்படி உடம்புல ஒட்டும்? அப்படிதான் வலிக்கும்.
ஆமா, நான் ஓசி காசுல திங்க, இவ்வளவெல்லாம் உழைச்சி திங்காளுவ. வீட்டில் ஒரு வேளை சோறு பொங்க மாட்டா இவ. இவ வந்து என்ன சொல்றாமா? அக்கா கீழே பார்த்து நடங்கக்கா, மேல மேல வந்து விளறிவ. நானே குத்து மதிப்பாதான் நடந்துட்டு இருக்கேன். அக்கா புட்ட அமுக்காதிவ எக்கா. ஏ இழுவ, இப்பதாம்மா இவ்வளவு ஒரே அடியா பண்றாளுவ. நான் பார்த்து நடக்கிறது இருக்கட்டும், நீ உன் புருஷன் எங்கன்னு பாத்தியா? ஏன்க்கா நீங்களே ஏதாச்சும் சொல்லாதீவ, அவரு பின்னாடி தான் நடந்து வராரு. பிள்ளைகளுக்கு அது இது கேக்குதோ பார்த்தீங்களா, அப்படியே பெறாக்கா அதுங்களுக்கு கூட்டு வராருக்கா. பரவாயில்ல உமா, சும்மா சொல்லக்கூடாது, உன் புருஷன் மேல உனக்கு ரொம்ப நம்பிக்கை தான்.
நாலு முடி உன் நாரதர் வேலையை எங்கேயும் வந்து காட்டாத, சிண்டு முடிக்கிற வேலையெல்லாம் பண்ணாத. என்ன சிவன் பார்த்துருந்தா இருக்காரு, கொஞ்சமாவது அடக்க ஒடுக்கமா கம்முன்னு இரு, அப்பதான் பரிதாபப்பட்டு ஏதாவது செய்வாரு.
நான் நாரதர் வேலை பார்க்குறேன். அப்படியே இவ்வளோலாம் ரொம்ப நல்ல விழுவ. நான் அப்பப்போ அப்படி இப்படி சொல்கிறதால தாண்டி அவன் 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 வீட்டில் இருக்கானுவன், இல்லைன்னா அவ்வளோதான். ஏன்க்கா இப்போ என்ன சொல்ல வரீங்க? எம்மா தாய்ங்களா, நான் யாரையும் ஏதோ சொல்ல, எனக்கு ஒரே மயக்கமாக சுழண்டு வருது. செத்த அப்படி உக்காருவோம், கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போவோம், என்னால் ஒன்றும் முடியல. ஆ ஆ ச்சே, என்னத்தை தான் தின்னுவாளுவல இவ்வளோலாம் இவ்வளோலாம் நல்லா நடந்து வராளுவ, நமக்கு மட்டும் என் கை கால்லாம் வலிக்கி.
என்னன்னு தெரியாது, பண்ண பாவம்.
ஐயோ அம்மா சாமியே முடியலையே, இந்த சின்ன வயசுல எனக்கு இப்படி ஒரு நிலைமையா? ஐயோ ஊரு விட்டு ஊரு இல்லை வந்துட்டேன், என் புருஷனை விட்டு இல்லை நான் வந்துட்டேன். எனக்கு வேற சுரண்டி சுரண்டி வருதே, யார் என்ன காப்பாத்துவா? ஐயோ எம்மா கண்ணெல்லாம் இருட்டின்னு வருதே, கை காலெல்லாம் குறையுதே எம்மா. ஐயோ அண்ணன் தண்ணி இல்லாமல் போட்டு இப்படி வதைக்கிற அளவுலே.
ஏன் நாலு முடி சும்மா வேலை காட்டி நிக்காத. நீ எதுக்கு இப்படிலாம் பண்றேன்னு எனக்கு தெரியும். சாப்பாடு தானே, போவோம் வாயேன். அந்த கியூ எவ்வளோ பெருசா இருக்கு பாரு, போ போ நிறைய போட்டு வாங்கிட்டி வா போவோம். சும்மா எனத்தையா சொல்லின்னு படுத்துப்பேன்.
உங்க அம்மா செத்துட்டாவடி, திருப்பி வரவே மாட்டாவ. சீ, எங்க அம்மாலாம் சாவே மாட்டாங்க. எங்க அம்மாவால தான் யாராச்சும் சாவாங்க. சியானா மக்களே, கடவுளா பார்த்துதான் மக்களே உன்னை இங்க அனுப்பியிருக்காரு. அம்மா கிட்ட வாமா, அம்மாக்கு ஒன்றும் முடியல. சியானா இப்படி பக்கத்துல வாடி. கனி பாத்தியா, நான் சொன்னேன்ல, எங்க அப்பா சொன்னாரு எங்க அம்மா சாவே மாட்டாங்களாம், ஆமா மாரி ஆயிரம் வருஷம் வாழ்வாங்களாம், எல்லாரு கூடயும் கெடுத்துட்டு தான் சாவாங்களாம். ஆமாட்டி, உங்க அம்மா பேசுறாவ. சீ சியானா, உங்க அம்மா நடிக்கிறாவளாடி. ஈ கனி வாடி, ஓடிடுவோம், எங்க அம்மா பாக்குறாவ. சியானா, ஏய் சியானா.
மக்களே சியானா ஓடாதம்மா, நில்லு. பெத்த தாய் இங்க மயக்கடிச்சு ஊந்து கிடக்கா, அது கூட பார்க்காம எப்படி வீந்து அடிச்சுன்னு ஓடுது பாரு. ச்சே, நாலு முடி உன் லட்சணம் இதுல தெரியுது பாத்துக்க.
ஏ என் மவன் வேற எதையாவது ஆளு கீழ கூட்டு வரலாம்னு சொல்லிட்டு போயிருப்பா. மூஞ்சி பத்தியா? சியானா ஏய்
ம் ம் நீ தான் சொல்லிக்கணும்.
சின்ன பொண்ணு, நம்மளும் இங்கனையே கொஞ்ச நேரம் உட்காருவோம். சின்ன பொண்ணு, என் வீட்டுக்காரர் வேற காணோம். அவர் வந்த உடனே எல்லாம் ஒட்டுக்கா போகலாம். அப்புறம் அப்புறம் பாதி பாதியாக போயிட்டு அவங்கள காணோம் இவங்கள காணோம் அங்கங்கே நிற்க வேண்டியதாக வரும். நம்மளுக்கும் கொஞ்ச நேரம் ஓய்வு கிடைக்கும்ல.
சரி சரி, இங்கேயே உட்காருவோம். இந்த நாலு முடி இங்கேயே பட்டறைய போட்டுருச்சு, அசைகிற மாதிரி தெரியல. ஏய் இழுவ, ஏஞ்சிருக்குள்ள சொல்லு, தள்ளி கிள்ளி விட்டுறாத, சத்த கண்ணா சர்றேன்.
ஏ சின்ன பொண்ணு, என்னடி நீயும் படுத்துப்பிட்ட? ஐயோ தூங்கிக்கின்னு போயிடாதடி, எனக்கு ஏதாவது ஆச்சுன்னா நீ தான் என்னை தூக்கின்னு ஓடி போய் காப்பாற்றணும்.
யாரு நான் உன்னை தூக்கின்னு போய் காப்பாத்தணும். அந்த மாதிரி ஏதாவது மட்டும் நடந்துச்சு முதல்ல சந்தோஷப்படுற ஆளு நான் தான். உன்னால ஒரு நாலு குடும்பம் அஞ்சு குடும்பம் வாழும் பாத்துக்க. அந்த நல்ல செயலை நான் செஞ்சுட்டு போனதா இருக்கட்டும்.
மிதக்கும் கரவாணி, கை கால் முளைத்த காற்றானி.
ஏ என்ன நாலு முடி பசி மயத்துல பைத்தியமாவே ஆயிட்டியா? எதுக்கு தனியா சிரிச்சுன்னு கிடக்க?
என்னால எல்லாருக்கும் கேட்டுதா? கொஞ்சம் அங்க பாரு ராஜா. அந்த மஞ்சுவை வீட்டுல தூக்கணும், பஸ்ல கூட கீழே போடல, அப்படியே கையிலேயே வச்சிருக்கான். பாத்தியா, இவ்வளவு கூட்டத்திலையும் விடாம எப்படி கையிலேயே வச்சுன்னு வரானே. ம், மஞ்சு கொடுத்து வச்சிருக்கணும் இப்படி ஒரு அப்பா கிடைக்க. எக்கா ஏ இழுவ, அவ அப்படிதானே கூப்பிடுறா, அதான் சொன்னேன். ம், சும்மா சொல்லக்கூடாது, நல்லா பாத்துக்கிறான்.
ஏ என்ன இழுவ, இவங்க ரெண்டு பேரையும் பார்த்தா கோயிலுக்கு அந்த மாதிரி இல்ல, ஜாலியா கை கோத்துன்னு சுத்துறதுக்குனே இங்க பிளான் பண்ணி வந்த மாதிரி இருக்கு.
ஐயோ மைனியோ, என்னாச்சு மைனியோ? எதுக்கு மைனியோ அப்படிங்க போய் ரோட்ல படுத்திருக்கீங்க மைனியோ?
ஐயோ செல்வா, ஒரே மயக்கமா வருது செல்வா. கை காலெல்லாம் வலிக்குது. கை கால்லாம் இருக்கா இல்லையானே தெரியல. சுயநனவே இல்லாத மாதிரி வருது, இருட்டின்னு வருது செல்வா. சாப்பிட வேற இல்லை பாத்தியா, காலையில இருந்து கடவுளே துணைன்னு நடந்துன்னு இருக்கேன் பாத்தியா, ஒன்றும் முடியல செல்வா. ஏங்க என்ன இது? என்னங்க இங்க வந்து கையை பிடிச்சு இப்படி சுத்தின்னு இருக்கீங்க ஊரை? இதுக்குதான் அங்க இங்க வந்தீங்களா? ஐயோ உமா, நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை உமா. எதுக்கு இப்படிலாம் நினைச்சு மனசை போட்டு வருத்திக்கிறேன்? நான் எனக்கு செம்ம மயக்கம் வர மாதிரி ஆயிடுச்சு. கால் வேற ரொம்ப வலிச்சுது, மயக்கம் போட்டு விழுந்திருப்பேன். நல்ல வேளை செல்வா வந்து பிடிச்சா என்ன, இல்லைன்னா வச்சுக்கேன் கீழே விழுந்துட்டு இருப்பேன். அதனாலதான் அப்படியே கைத்தாங்கெல்லாம் செல்வா கூட வந்துட்டு இருக்கேன் உமா, வேற ஒன்றும் இல்லை.
அதெல்லாம் சரி, அந்த பலூனு?
அதுவா, மஞ்சுக்காக செல்லு வாங்கி கொடுத்தாரு. இந்தா உமா, நீ வேணா ஒரு பலூன் வச்சுக்கிறியா? ஐயோ ஐயம்மா, இப்ப நான் அளவா சிரிக்கவானே, எனக்கு ஒன்றும் விளங்கல. ஏன்க்கா என்ன? ஒன்றும் உமா, அவன் உன் புருஷன், அவன் அவளுக்கு பலூன் வாங்கி கொடுத்து என்னமோ பாவம் போட்டுன்னு ஒன்று எடுத்து கொடுக்குற மாதிரி ஒன்று எடுத்து கொடுக்குறான். நினைச்சேன் சிரிச்சேன். இந்தா உமா.
ஆ
உமா, ஓ இங்கே அடிச்சா அங்க வலிக்குதோ? என் புருஷனா நான் என்ன வேணா பண்ணுவேன், அது கேட்க நீ யாரு? பேசாத பேசாத சொல்லிட்டேன் உன்னை. என் கூட தானே வந்துட்டு இருந்த, எப்ப அந்த சிங்காரி கூட போய் சேர்ந்த?
உமா, என்ன உமா நீ பேசுற? அந்த அண்ணன் முத்துப்பாண்டி அண்ணனை கூப்பிட்டு வர வேணாமா? அந்த அண்ணன் நான் தானே பாத்துக்கிறேன்னு சொன்னான். அந்த அண்ணன் என் பொறுப்பு தானே. எங்கேயாச்சும் தனியா எங்கேயோ போயிட்டு ஏதாவது தொலைஞ்சு கிழிஞ்சு போயிட்டாருன்னா என்ன பண்றது? அதான் அந்த அண்ணன் தேடி போனேன். அப்ப உமா இருந்தா இந்த மாதிரி உமா கஷ்டப்பட்டுட்டு கால் வலிக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தா கைத்தாங்களா கூப்பிட்டு வந்தேன். இதுல என்ன தப்பு இருக்கு? இது ஒரு முடியலன்றவங்களுக்கு உதவி பண்றதுல எந்த தப்பும் இல்லைல்ல.
அது சரி செல்வா, எங்க முத்துப்பாண்டியன்னு?
நானும் எங்க பார்த்தாலும் தேடி தேடி பார்த்த பார்த்துக்க முத்துப்பாண்டி அண்ணனை எங்கேயுமே கிடைக்கவே இல்லை. சரி நானும் சரி உங்க கூட தான் இருப்பாருன்னு வந்து பார்த்தா உங்க கூட இல்லையா? அப்ப லட்சுமி அக்கா கூப்பிட்டு போயிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறமேட்டு தான் கீதா ஃபோன் பண்ணா, அந்த மாதிரி ரொம்ப முடியல வாயேன் செல்வா அப்படின்னு சொன்னான். அதுக்கப்புறம் தான் போனேன். இதுல என்ன இருக்கு?
என்னது ஃபோன் பண்ணி கூட்டாளா? ஏன் நாங்க இத்தனை பேர் இருக்கோம், எங்களுக்கு ஃபோன் பண்ண வேண்டியதானே?
எவ்வளவு கூட்டமா இருக்கு நீயே பாக்குற இல்ல உமா? எப்படி செல்போன் சிக்னல்லாம் கிடைக்கும்? எல்லாருக்கும் அடிச்சு அடிச்சு பாத்துருக்கா, யாருமே எடுக்கலையாம். எனக்கு தான் போச்சான். அதனாலதான் நான் போனேன்.
ஓ புரியுது புரியுது புரியுது, இப்போ புரியுது எனக்கு. இப்போதான் தேடி போனான்னு, இப்போ ஃபோன் பாப்பா போட்டு கூட்டிருக்கா இங்கே வான்னு, நீயும் உடனே ஓடி இருக்க அதானே?
எடு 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 ஃபோனை எடுக்கிறப்ப நீ உனக்கு எதுக்கு ஃபோனு? நான் தான் உன் கூடயே இருக்கேன்ல, உனக்கு ஃபோனு வேணாம் ஒன்றும் வேணாம். இனிமேல் உனக்கு ஃபோனே கிடையாது, மரியாதையாக ஃபோனை எடு.
என்ன உமா பேசுற? நீ லீவ் போட சொன்னேன்னு சொல்லிட்டு நானும் லீவ் போட்டு வந்துட்டேன். இப்ப ஆபீஸ் கால்லாம் வரும், யார் பேசுறது அதெல்லாம்? எல்லாமே உனக்கு நீ இப்ப நினைக்கிற மாதிரி தானே உமா பண்ணிட்டு இருக்க. இன்னும் இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தா என்ன நியாயம்?
எந்த கலெக்டர் பேசினா கூட நான் பேசிக்கிறேன், உனக்கு ஆஃபீஸே நான் தான். யார் பேசினாலும் நான் பதில் சொல்லிக்கிறேன். மரியாதையாக நீ ஃபோனை கொடு. எம்மா எப்பா, ஐயோ உடம்புலாம் அடிச்சு போட்டாப்புல இல்லை வலிக்கு.
தள்ளு உமா. மைனியோ மைனியோ என்னாச்சு மைனியோ?
ஆ செல்வா நிற்கவே முடியல செல்வா, மயங்கி மயங்கி வருது. ஐயோ இப்போதானே வந்தேன், இப்போவே இப்படி இருக்கே, இன்னும் நான் எல்லா கோயிலுக்கும் எப்படி போய் பார்ப்பேன்?
மைனியோ நீங்க வாங்க மைனியோ, நீங்க எதுக்கு கவலைப்படுறீங்க? நான் இருக்கக்குள்ள இங்க வாங்க, பக்கத்துல தான் இங்க எங்கேயோ ஹாஸ்பிட்டல் இருக்கு, நான் கூப்பிட்டு போறேன் வாங்க.
ஐயோ ஹாஸ்பிட்டலா? அதெல்லாம் வேணாம் செல்வா, மாத்திரை மருந்து ஊசினா எனக்கு ரொம்ப பயம். நான் இப்படியே உட்காந்து உட்காந்து கை தாங்கலாம் வந்துடுறேன். ஐயோ நான் என்ன பண்ணுவேன், செத்துக்கிட்டு போயிடுவேன் நான் தெரியலையே, என் புள்ளலாம் அனாதையாயிடுமா? நான் என்ன பண்ணுவேன்? ஓடி ஓடி சேர்த்த சொத்தெல்லாம் வீணாக போயிடுமா?
அது ஒன்றும் இல்லை நாலு முடி, ஒன்றுமே வேலை செய்யாமல் வீட்டில் அப்படியே மல்லாந்து படுத்து டிவி பார்த்துனேன்ட்டு புதுசாக வந்து வேலை செய்கிற பத்தியா, அதுதான், வேற ஒன்றும் இல்லை. வா, எவ்வளோ தூரம் நடந்து போ, இன்னும் பத்து கிலோமீட்டர் இருக்குது. உட்காந்து உட்காந்து போனால் அவ்வளோதான், ஒன்றும் முடியாது. ஹாஸ்பிட்டலுக்கு போய் மாத்திரையோ மருந்தோ போட்டால் தான் சரிப்பட்டு வரும்.
போகிறத பற்றி ஒன்றும் இல்லை சின்ன பொண்ணு. உமா பெட்ரோலுக்கே நாங்கள் எப்படி காசு தருவோன்னு அந்த பேச்சு பேசினா ஊரில். இதெல்லாம் ஹாஸ்பிட்டலுக்கு செலவு வேற எம்மாத்திரம் ஆகும்னு தெரியல. அதுக்கெல்லாம் என்னென்ன பேசுவாளோ. என்கிட்ட என்ன காசாக இருக்குது, நானே ஒரு ஏழைப்பட்டவ. ம் ஏதோ ஒன்று வலியோ ஏதோ ஒன்று அதோடய நடந்துட்டு தான் போகணும். என் காலத்தை கழிச்சு தான் ஆகணும்.
மைனியோ என்ன பேசுறீங்க மைனியோ? அவ சொல்ற வேலை ஏதாவது சொல்லிட்டு போறா, நீங்க ஏன் அதெல்லாம் கண்டுக்கிறீங்க? உங்களுக்கு எல்லா செலவும் நான் தான் மைனியோ பண்ணுவேன். அவளை ஏதாவது பேசிட்டு பரவ பாத்துக்கிறேன், நீங்க வாங்க, இங்க பக்கத்துல தான் இருக்க ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க போலாம்.
இல்லை செல்வா இருக்கட்டும், உன் நல்ல மனசு யாருக்கு வரும்? இங்கே எப்படி பேசுவ, திருப்பி வீட்டுக்கு போனோன்னே அவ வந்து அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க கிட்டலாம் சொல்லி காட்டுவா. எனக்கு எதுக்கு செல்வா இந்த பேர்? ம் நான் வீட்டுக்கு போனதும் சோறு திங்கணும் இல்லையோ, உன் காசை உங்கள் அண்ணன்கிட்ட வாங்கி கொடுத்துட்றேன் செல்வா. எக்கா ஏன் இப்போ இவர் இங்கனையே என்னை ஈத்து போட்டு அடிக்கணுமா? அது நீங்கள் பார்க்கணுமா? அதுக்கு தான் இப்படிலாம் பண்ணுறீங்களா? நான் எப்போ என்னக்கா அந்த மாதிரி சொல்லியிருக்கேன்? இருக்கட்டும்மா, அது கூட நீ இப்படி மூஞ்சி தூக்கி வச்சிருந்தான்னு சொல்கிறேன். வாங்கக்கா போவோம், எல்லாம் நாங்கள் தான் செய்யறோம். என்னமோ இது மட்டும்தான் பண்ணுற மாதிரி சொல்லுது இவ. பாத்தியா சின்ன பொண்ணு எப்படி பேசுறா பாரு. இப்படி உடம்பு சரியாதவ ஒரு உதவி தானே, அது கூட என்னாலும் சொல்லி காட்டுறா பாரு.
ஆமா ஆமா, ரொம்ப நடிக்காது, எல்லாம் உனக்கு நல்லவங்க தான். வா.
ஐயோ எம்மா முடியலையே அம்மா.
வாங்கம்மா வாங்க, வாங்கம்மா வாங்க, வந்து இங்க உட்காருங்க வாங்க.
ஏ சின்ன பொண்ணு, இந்த செலுவா காசு காசைப்பட்டுன்னு ஏதோ போலி டாக்டர் காய் விற்கிறவன் நினைக்கிறேன். வாங்கம்மா வாங்க, வாங்கம்மா வாங்கன்றான். ஐயோ இவன் வேற போலி டாக்டர் கிட்ட கூட்டு போய் விஷ ஊசி கிச ஊசி போடுறோம். நான் பார்த்தாலே பாரு மொழியே சரியில்லை.
ஏன் நாலு முடி, எல்லாரையும் ஒன்ன மாதிரி நினைக்காத. இந்த டாக்டருக்கு என்ன குறை?
இல்ல சின்ன பொண்ணு, எந்த டாக்டர் இந்த மாதிரி நடு ரோட்ல கடையை விரிச்சுன்னு வந்து உட்காரான்னு சொல்லு. அவன் அவன் மாளிகை மாதிரி ஹாஸ்பிட்டல் கட்டி வச்சுன்னு இருக்கான். அது மட்டும் இல்லாம இவன் வாமா வாங்கம்மா வாங்கம்மான்னு கூப்பிடுறான். ஒரு டோக்கன் இல்லை, எதுவுமே இல்லை. பாத்தியா வந்து ஒண்டி கட்டியா உட்காந்து இருக்கான். எனக்கு தெரியும் இவன் போலி டாக்டரா தான் இருப்பான்.
ஆமா, டோக்கன் இருக்கு, இவ்வளோ தூரம் கொடுக்கணும், ஆயிரம் ஐநூறு மட்டும் நீ கொடுத்துருவா போற. சில்வா தானே கொடுக்க போறான், எவ்வளோ வந்தாலும் மரியாதையா போய் உட்கார சொல்லு, டைம் ஆகுது.
இல்ல சின்ன பொண்ணு, இந்த உமாலையும் பாத்தியா நல்லா முட்டை கண்ணை வச்சுன்னு முழிச்சு முழிச்சு எப்படி பாக்குறா பாரு எவ்வளோ செலவாகுதுன்னு. அப்படியே வந்து எல்லார்கிட்டையும் சொல்லுவோம், நாங்கள் அத்தை செஞ்சோம் இத்தை செஞ்சோம் நாங்கள் தான் எல்லாத்தையும் செய்கிறோம்னு. என் வீட்டுக்காரங்கிட்ட வேற வந்து ஆயிரம் ஆச்சு மாமா ரெண்டாயிரம் ஆச்சு மாமான்னு சொல்லிட்டு நாலாயிரம் அஞ்சாயிரம் வாங்கிடுவா. அதுக்கு தான் இப்படி வந்து கூடவே கணக்கு பார்த்து நிற்கா. சி என்னன்னு தான் இப்படிலாம் இருக்கா அவ்வளோ. நானும் அப்படிலாம் இல்லைம்மா.
ஏம்மா என்னாச்சுமா?
ஐயோ சின்ன பொண்ணு தெரியாதனமா இங்க வந்துட்டு வந்துட்டோம் போலயே. பாத்தியா வாங்க வாங்கன்னு கூப்பிடுறோம். ஐயோ கிட்னியை கிட்னியை திருடிடுவானா, நம்ம வாயை ஓடிவிடுவோம்.
உட்காருங்கம்மா, பார்த்து உட்காருங்க. என்ன பண்ணுதுமா இப்ப சொல்லுங்க.
டாக்டர் கை காலெல்லாம் அடிச்சு போட்டாப்புல ஒரே வலியா வலிக்குது, மயக்க மயக்கமா சுழட்டி அடிக்குது டாக்டர்.
ஓ அப்படியாம்மா, சரி சரி. காலையில சாப்பிட்டீங்களா? ஐயோ டாக்டர், யாரை பார்த்து என்ன கேள்வி கேக்குறீங்க? ஒரு பார்சலுக்கு நாலு பார்சலா எங்களையும் சேர்த்துல சாட்டுச்சு.
ஆமா இவாலாம் சாப்பிடவே மாட்டாள்ல. அதெல்லாம் ஒன்றும் இல்லை டாக்டர், காலையில சாப்பிட்டேன், நடக்க நடக்க தான் இந்த மாதிரி ஆகுது.
ஓ அப்படியாம்மா, அது இங்க நடக்கிறவங்களுக்கு சாதாரணமா அப்படிதாம்மா வலிக்கும். வயசு என்னம்மா? நாற்பத்தி அஞ்சு.
முப்பத்தி அஞ்சு. அக்கா என்னக்கா முப்பத்தஞ்சு இவ? எங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகலே உங்களுக்கு முப்பத்தெட்டு வயசு இல்லக்கா. இதுல மட்டும் கரெக்டா இரு.
ஏம்மா கரெக்டான வயசு சொல்லுங்கம்மா, மாத்திரை மருந்து எழுதி தர வேணாமா?
ம் நாற்பத்தி ஒன்றரை.
சரிம்மா, ஒன்றும் இல்லை, வயசாகுது பார்த்தீங்களா, அதனால இப்படி கை கால் வலிலாம் வரது சாதாரணம் தான். இப்படி எப்போ என்னைக்காச்சும் ஒரு நாள் நடந்தீங்கன்னா இப்படிதான் ஆகும். ஒரு ஊசியும் மாத்திரையும் தர சரியா போயிடும்.
இது என்ன ஊசியா? ஐயோ டாக்டர், எனக்கு கை வலி கால் வலி எல்லா வலியும் சரியாயிடுச்சு டாக்டர். என்ன இது ஊசி மாதிரி இல்லையே, மாட்டுக்கு போடுற ஊசி மாதிரி இருக்கு.
மைனியோ என்ன மைனியோ இது சின்ன குழந்தை மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க? இன்னும் ரொம்ப தூரம் நடக்கணும் இல்ல மைனியோ? டாக்டர் தான் சொல்றாருல, ஊசி போட்டுக்கோங்க.
சின்ன பொண்ணு, நான் தான் சொன்னேன்ல, இவன் டாக்டரே கிடையாது, காய் விற்கிறவன். கால் வலிக்கு போய் யாராவது மாட்டுக்கு போடுற ஊசியை போடுவாங்களா? பைத்தியக்காரன்.
ஏமா என்ன சொன்ன என்ன சொன்ன?
என்ன சார் இங்க என்ன பிரச்சனை?
போலீஸா? என்ன ஒரு பிரச்சனை இல்லை, ஒரு பிரச்சனை இல்லை. எனக்கு சின்ன வயசுலேருந்தே இந்த மாதிரி சின்ன ஊசியை பார்த்தா ரொம்ப பயம்னே. அதான் டாக்டர் கிட்ட மாத்திரை மாற்றி எழுதி கொடுங்கனேன்னு கேட்டுன்னு இருக்கேனே, வேற ஒன்றும் இல்லை.
இந்தா மாத்திரை.
குடு சாமி குடு. எப்போ நல்ல வேலை தப்பிச்சிட்டேன். அர்னால்டுக்கு அந்த மாதிரி இல்லை இருக்காவன். அப்புறம் டாக்டர் உங்களுக்கு எவ்வளோ ஃபீஸு?
மைனியோ நான் கொடுத்துக்கிறேன் மைனியோ.
ஐயோ செல்வா, நீ தான் செல்வா கொடுக்க போற. இப்ப நாலு பின்ன உன் பொண்டாட்டி வந்துட்டு நான் ஆயிரம் செஞ்சேன் ஐநூறு செஞ்சேன்னு சொல்லி சொல்லி காட்டுவா பத்தியா? நூறுரூபாய் இரநூறுபா தான் செஞ்சிருப்பா, இல்லாதான் சொல்லி காட்டுவா. எதுக்கு தேவையில்லாம? அதான் எவ்வளோன்னு கேட்குறேன்.
ஏமா காசுலாம் ஒன்றும் கிடையாதுமா, ஃப்ரீ தான். இந்த மாதிரி மலை சுத்த வரவங்களுக்குலாம் உடம்பு சரியாத ஆகுது, கை கால்லாம் வலிக்குதுன்னு சொன்னால் மாத்திரை மருந்து ஊசி எல்லாமே ஃப்ரீயாக போட்டு விட்றதுக்காக கவர்மெண்ட்டே அரேஞ்ச் பண்ணியிருக்குமா, எல்லாமே ஃப்ரீ தான்.
என்னது ஃப்ரீயா? அட்ட கடவுளே, இது முன்னாடியே தெரிஞ்சிருந்தா கைவலி கால் வலி முடி கொட்டுது, கண்ணு வலிக்குது, வாய் புண்ணா இருக்கு, எல்லாத்துக்குமே காட்டி மாத்திரை மருந்து வாங்கியிருப்பனே.
என்னம்மா ஏன் திருப்பி உக்காந்துட்டிவ? ஏன் நாலு மணி என்ன?
சின்ன பொண்ணு நீ கேட்டியா? எல்லாமே ஃப்ரீயா? ஐயோ இது தெரியாம போயிடுச்சு. இது தெரிஞ்சிருந்தா வருஷம் வருஷம் இங்க வந்து இந்த டாக்டர் கிட்ட காட்டிட்டு மாத்திரை மருந்துலாம் வாங்கிட்டு போயிருப்பனே. இது தெரியாம காலு கை மட்டும் உடம்பு சோர்வா இருக்குன்னு மட்டும் சொல்லிட்டு சின்ன பொண்ணு எல்லாத்தையும் காட்டிட்டு என்னதான் சொல்றாங்கன்னு கேட்டு மாத்திரை மருந்துலாம் வாங்கிட்டு வரேன். டாக்டர் அது ஒன்றும் இல்லை டாக்டர், முடியெல்லாம் கொட்டுது இங்கே பாருங்க, இங்கெல்லாம் பிம்பிள்ஸ் நிறைய வருது டாக்டர். எப்படி க்யூர் பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. அது மட்டும் இல்லை டாக்டர், என் புருஷங்கார சொல்கிறான் எனக்கு கண்ணெல்லாம் உள்ளே போய் சைனாக்காரன் கண்ணு மாதிரி இருக்கான். அங்கே பாருங்க, அந்த போலீஸ்கார கண்ணு பாருங்க, நல்லா முட்டை முட்டையாக ரவுண்டாக வெளியே வந்து விடுறது பார்த்தீங்களா? அந்த மாதிரி இல்லைனாலும் லைட்டாக சின்னதாக அப்படியே எடுப்பாக இருக்க மாதிரி வேணும் டாக்டர். அதுக்கெல்லாம் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்கள் மருந்து மாத்திரை கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் டாக்டர்.
ஏமா அதுக்கெல்லாம் இங்கே பார்க்கறது இல்லைம்மா, கை கால் வலி இந்த மாதிரி மலை சுத்துறம் வரவங்களுக்கு மட்டும் தான் பார்க்க சொல்லியிருக்கு.
என்ன டாக்டர் சொல்றீவ? கவர்மெண்ட் உங்களுக்கு லம்பா ஒரு அமௌண்ட் கொடுத்து தானே இந்த மாதிரி பொதுமக்களை பார்த்துக்கோங்கன்னு சொல்லி உட்காந்து உட்கார வச்சிருக்காங்க. இந்த மாதிரி எதுவும் பார்க்க தெரியாது, அது தெரியாது, இது தெரியாதுன்றீங்க. எல்லாத்துக்கும் சேர்த்து தானே படிச்சிருப்பீங்க, ஏதாவது ஒரு மாத்திரை எழுதி கொடுங்களேன்.
ஏம்மா நானும் எவ்வளோ பொறுமையாக போயின்னு இருக்கேன், வந்ததுலேருந்தே நீ ரொம்ப ஓவராக பேசின்னு இருக்க. இதுக்கு மேலே ஏதாவது ஒரு வார்த்தை பேசின வாயிலே ஊசி போட்டுருவான்.
ம்ம். இப்படி பொதுமக்கள் காசெல்லாம் வாங்கி வாயில போட்டுக்கிறியே, இதெல்லாம் உனக்கு நல்லாவா இருக்கு? அதெல்லாம் விளங்கே விளங்காது. வெறும் கை காலுக்கு மட்டும் வலிக்குதுன்னா அதுக்கு மட்டுமா படிச்சிருப்ப? எல்லாத்தையும் சேர்த்து தானே படிச்சிருப்ப. ஒரு மாத்திரை எழுதி கொடுக்கறதுல என்ன வந்துட போகுது? இந்த மாதிரிலாம் ட்ரீட்மெண்ட் பண்ணி அப்படியே அவங்க ஆஸ்பத்திரிக்கு வர வச்சு நல்லா கொள்ளை அடிக்கிறது.
மைனியா மைனியா அதெல்லாம் வேணாம் மைனியோ, அதெல்லாம் நம்ம ஊர்ல போய் காட்டிக்கலாம். இப்போதைக்கு கால் வலி மாத்திரை போட்டுன்னு வாங்க போவோம்.
அது இல்லை செல்வா, ஏதோ நான் கொஞ்சம் விவரம் தெரிஞ்சதால இவ்வளோ தூரம் பேசுகிறேன். விவரம் தெரியாதவங்களா வந்தால் என்ன பண்ணுவாங்க சொல்லு? இப்படி தானே ஏமாத்தி ஏமாத்தி அனுப்புவாங்க. என்ன ஏதுன்னு எல்லாத்தையும் கேட்டு மாத்திரை எழுதி தரத்துல என்ன செல்வா வந்துட போகுது?
நாலு முடி ஓவரா பேசாத, கொடுத்த மாதிரி புட்டிங்க போறாங்க. மரியாதையா வா. ஊரு விட்டு ஊர் வந்து இதெல்லாம் நமக்கு தேவையா?
டாக்டர், நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க, அவங்களும் அப்படிதான். நான் அப்படி கிடையாது டாக்டர். எனக்கு கால் மட்டும் தான் வலிக்குது, அதுக்கு மட்டும் கொஞ்சம் மாத்திரை தரீங்களா?
ஆ உட்காருங்க மேடம், உட்காருங்க. அதெல்லாம் எனக்கு பழகி போச்சு மேடம். வருஷத்துக்கு ஒருத்தவங்க யாராவது இப்படிதான் வருவாங்க, நீங்க விடுங்க.
விவரம் தெரியாதான் ஏமாத்த பாக்குறாங்க. சியானா, ஏ சியானா, சியானா இங்க வா. சியானா, அம்மா சொல்றத நல்லா காதுல வாங்கு.
ஆ சரிம்மா.
சியானா, அந்த உட்காந்துருக்கான்ல டாக்டரு, அவங்க கிட்ட போய், அந்தாண்ட உட்காந்துருக்கான் பாத்தியா அந்த கிழவன், அவன் கிடையாது, இந்தாண்ட ஒரு அக்கா உட்காந்துருக்காங்க பாரு, அவங்க கிட்ட போய் என்ன சொல்ற, கை கால்லாம் ஒரே வலி டாக்டர், இந்த மாதிரி சளி வருது மூக்குல இருந்து, தொண்டெல்லாம் வலிக்கு அப்படின்னு சொல்லி லேசா ஜுரம் வேற அடிக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லி அந்த அக்கா கிட்ட இருந்து மாத்திரை வாங்கினுவா. என்ன?
மாட்டேன் மாட்டேன், நான் போயிடவே மாட்டேன். டாக்டர் கிட்ட போனா ஊசி போடுவாங்க, எனக்கு ஜுரமே இல்லை, நான் போயிடவே மாட்டேன். பெரியம்மா, சியானாக்கு தான் சளியே பிடிக்கல இல்ல, எதுக்கு மாத்திரை போட சொல்றீவ? மாத்திரைலாம் போடவே கூடாதான், தேவையில்லாம எங்க டீச்சர் சொன்னாவ. ஆமாம்மா, மாத்திரைலாம் போடவே கூடாதுமா.
அப்படியா? உனக்கு யார் சொன்னா?
கனிதாமா சொன்னா. ஆ என்ன வலிக்கு?
உன்னாட்டம் தானே அவளும் ஸ்கூல் போற படிக்கிறா, அவ எப்படி டீச்சர் சொல்லி கொடுத்தாங்கன்னு சொல்லலாம், நீ அவ சொல்லுதான்ற அவளே அப்படியே பின்னாடியே சால்ற அடிச்சுன்னு திரி. உனக்குன்னு ஒரு அறிவு கிடையாது. ச்சே, நான் ஒன்றும் இப்பவே போறதுக்காக சொல்லலை. அங்கே மாத்திரை மருந்துலாம் ஃப்ரீயாக தராங்களாம். என்ன ஏதுன்னு காட்டிட்டு மாத்திரை மருந்து வாங்கி வச்சுக்கினா வீட்டில் போனால் அப்பப்போ போடலாம்ல, ஆஸ்பத்திரி போக வேண்டிய தேவை இருக்காதுல்ல.
ஆனா பெரியம்மா, எங்க டீச்சர் சொன்னாவ மாத்திரை மருந்தெல்லாம் சளி பிடிச்சா போடவே கூடாதான், தானாவே சரியாயிடுமா.
ஏய் அதிக பிரசங்கி, நான் உன்னை ஏதாவது கேட்டனா? நான் உன்னை எதுவுமே சொல்ல, வாயை மூடு. சியானா அங்கே உட்காந்துருக்காங்க பாரு அந்த அக்கா, அந்த அக்கா கிட்ட போய் நான் சொன்னதெல்லாம் சொல்லு போ.
அம்மா நான் வந்துடவே மாட்டேன். அன்னைக்கும் இதே மாதிரி தான் சொல்லி கூட்டு போனேன். ஊசிலாம் போடவே மாட்டாவடி, மாத்திரை மட்டும்தான் தருவாங்கன்னு. ஆனா ஊசி போட்டுட்டாங்க, நான் போயிடவே மாட்டேம்மா.
அட்டை கிறுக்கு பயவுல, அதுக்கு தான் பயப்படுறியா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை சியானா. அன்னைக்கு உனக்கு ஜுரம் அடிச்சுது, இன்னைக்கு என்ன ஜுரமா அடிக்குது, அதனால தான் அம்மா கூட்டு போய் ஊசி போட்டேன். இந்த பாரு சியானா, இப்போ வாங்கிட்டு போகணும்னு வச்சுக்கே மாத்திரை அம்மா உனக்கு கூட தரமாட்டேன் சியானா. ஊரில் கிழவிங்கெல்லாம் கை வலிக்குது கால் வலிக்குதுன்னு கிடக்குங்க பார்த்தீங்களா? இங்கே மாத்திரை வாங்கிட்டு போய் அங்கே கை வலியா இந்த மாத்திரை, வயிறு வலியா இந்த மாத்திரை, கால் வலியா இந்த மாத்திரை அப்படின்னு சொல்லி கூவி கூவி அம்மா வித்துருவே சியானா, போய் வாங்கின்னு வா.
ஆனா அம்மா, எனக்கு டாக்டர் பார்த்தாலே பயமா இருக்கு.
சியானா அம்மா கூட தானே சியானா இருக்கேன். இந்த பாரு அம்மை கூட தான் ஒன்றும் இல்லை, செல்வாப்பா ஓசியில காட்டுறாருல்ல, அதனால அம்மா பாரு போய் எம்மா மாத்திரை வாங்கி வந்திருக்கேன் பாத்தியா, அதே மாதிரிதான் வா சியானா. என்ன சியானா நீ இந்த அம்மாக்கு பிறந்துட்டு இப்படி இருக்கலாமா? அம்மா அம்மா, அட்ட கடவுளே, இது இருக்குன்னு தெரியாமல சொல்லிவிட்டேன். ஏ கனி ஓடாத நில்லு கனி. ஏ கனி, சின்ன வயசுல என்ன விஷமமா இருக்கா, அவங்க ஆத்தாலே வித்து வெள்ளம் வாங்கி தின்றுவா போல. அப்படியே இதுவும் தான் இருக்கு பாரு மக்கு மாடே. ஏய் அவ பின்னாடியே போவ, இங்க வா. போட்டி போய் வாங்கிட்டு வா. சியானா செல்ல பிள்ளை போ போ போ, அக்கா ஊசிலாம் போட மாட்டாங்கடி, பயப்படாத. அக்கா எவ்வளோ அழகா இருக்காங்க பாரு, போ போய் என்ன பண்ணுதுன்னு சொல்லு, அக்கா மாத்திரை மட்டும் தான் தருவாங்க. வாங்க மக்களே, என்ன பண்ணுது உங்களுக்கு? என்னாச்சுடா செல்லம், என்னாச்சு சொல்லுங்க, அக்காட்ட சொல்லுங்க.
டீச்சர் டீச்சர் தோ
சிச்சு செல்லமே, நான் டீச்சர்ல பயப்படாத, வாடாங்க, ஊசிலாம் போட மாட்டேங்க, வாங்க. எங்க நீங்க ஏதோ ஊசி போட்டு போறீங்களோன்னு பயப்படுறா, வேற ஒன்றும் இல்லை. ஊர் விட்டு ஊர் வந்தது பார்த்தீங்களா, இந்த பனி ஒத்துக்க மாட்டுது, சளி ஜுரன்றா, கால் வேற வலிக்குதுன்றா. அதுக்கு மட்டும் ஏதாவது டானிக்கு மாத்திரை அந்த மாதிரி இருந்தா கொடுங்க. சொல்லுடா குட்டி, என்ன பண்ணுது?
எங்க அம்மா மாத்திரை கேட்டாவ, நீங்க மாத்திரை மட்டும் கொடுங்குறீங்களா?
அட்ட கடவுளே, இவனா இவன் என்ன இப்படி நம்மள குறு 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 குறுன்னு பார்க்கறான்? ஒருவேளை கண்டுபிடிச்சிட்டு இருப்பானோ? சார் அது ஒன்றும் இல்லை சார், என் மோவ என் மோவ இவ தான். என் மோளுக்கு ஜுரம் இல்லை இல்லை கால் வலி, சே சளி சளி, அதான் டானிக் வாங்கிட்டு போகலான்னு வந்தேன்.
செல்லமே, நீங்க பயப்படாதீங்க ஒன்றும் அக்கா மாத்திரைலாம் தர மாட்டேன் என்ன?
மூஞ்ச பத்தியா நல்லா மாத்திரை தர மாட்டாளா? மாத்திரை ஓசியில் கவர்மெண்ட் தானே கொடுக்குது, அதை இவளுக்கு கொடுக்குறதுன்னா என்ன? அப்படியே அதெல்லாம் எடுத்துன்னு போயிட்டு இவளுவ தனியாக வச்சு ஒரு வியாபாரம் பண்ணுவாளுவ. அதெல்லாம் வித்தலான்னு பார்க்குறாளுவ பொதுமக்களுக்கு கொடுக்காம. மூஞ்ச பத்தியா நல்லா மண்டையில வேற கெட்டு போன குழம்பு ஊத்துற மாதிரி வந்து உட்காந்து இருக்கா. இவ்வளோலாம் பார்த்தா டாக்டர் மாதிரியா இருக்கு.
நான் வந்துட மாட்டேன், நீங்க ஊசி போடுவீங்க.
இல்லடா செல்லம், தேவையில்லாம ஊசி மாத்திரைலாம் போடக்கூடாது. அக்கா உனக்கு தர மாட்டேன். இங்க வாங்க, எவ்வளவு அழகா இருக்கா.
நிஜமாவா?
ஐயோ டாக்டர், நீங்கள் ஏதாவது மாத்திரை டானிக் ஏதாவது கொடுங்க. நாங்கள் ரொம்ப தொலைவுலேருந்து வந்திருக்கோம். ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊர் வரை வந்திருக்கோம். போகிற வழியிலே ஏதாவது ஆச்சுன்னா அங்கிட்டு நிறுத்தி எங்கேருந்தே நான் போய் டாக்டரை தேடுவேன். நீங்கள் ஏதாவது கொடுத்தீங்கன்னா அப்படியே போகிற வழியில் ஏதாவது சளி கிளி பிடிச்சா இல்லை ஜுரம் கீரை அடித்தா நான் போட்டு கூப்பிட்டு போவேன். ஓ அப்படியாம்மா, சரிம்மா சரிம்மா. நான் டானிக் மட்டும் ஒன்று கொடுக்குறேன் பாப்பாக்கு. டானிக் கொடுக்குறாங்க டானிக். நான் சொன்ன பாத்தியா, நான் சொன்ன மாதிரி செய்யறா பாரு. மாத்திரை மருந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் இவ விற்கலான்னு பாக்குறான். இந்த ஆள் வேற பின்னாடி நின்று குறு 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 குறுன்னு பார்த்துன்னு இருக்கான். தேவையில்லாத எதுக்கு இந்த மாதிரி போற வழியெல்லாம் ஒரு ரெண்டு மூணுனா இருக்கும். இந்த மாதிரி கால் வலிக்குது கை வலிக்குதுன்னு அங்கங்க காட்டி கொஞ்சம் மாதிரியே வாங்கின்னு போயினே இருக்க வேண்டியதுதான். வேற என்ன பண்றது? சரிம்மா சரி, நீ என்ன தெரியும் அது தாமா. நீங்களா படிச்சவங்க பாத்தீங்களா, உங்களுக்கு கரெக்டாக தெரியும் என்ன தரணும் என்ன பண்ணணும், அதுக்கேற்ற மாதிரி தாங்க. செல்லமே, உன் வயசு என்னடா? வயசுங்களா? அஞ்சுல இருந்து ஐம்பது வரைக்கும் என்னென்ன வயசுல உங்ககிட்ட இருக்கோ எல்லாத்தையும் கொடுங்க.
ம்.
அட கடவுளே, இவன் என்ன இப்படி குறு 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 குறுன்னு பாக்குறான்? என்னம்மா சொன்னீங்க? அது ஒண்ணும் இல்லை மேடம், நீங்க நல்ல மனசு புரிஞ்சுக்க மாட்டீங்க. நாங்கள் ஒரு கேங்கா கும்பலாக வந்திருக்கோம் பார்த்துக்கோங்க. அதில் சின்ன குழந்தைங்கலேருந்து வயசானவங்க வரைக்கும் இருக்காங்க. நீங்கள் இருக்கிறத கொடுத்தீங்கன்னா அப்படியே நான் யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ அவசரப்படுறப்ப தேவைன்றப்ப கொடுப்போம் பார்த்தீங்களா. அப்படியே சின்ன வயசுலேருந்தே இந்த மாதிரி உதவி பண்ணி உதவி பண்ணி அப்படியே நல்லவளாகவே இருந்து பழகிடுச்சு. எதையுமே தன்னலமாக யோசிக்கிறதில்ல, சுயநலமாக. எப்பயுமே எது யோசிச்சாலும் எது பண்ணாலும் ஒரு பொது நலமாக தான் யோசிக்கிறது பார்த்துக்குங்க. அதான் அதே மாதிரி ஒரு இதில் சொல்லிட்டேன், <laughs> வேற ஒன்றும் இல்லை. அச்சச்சோ, அப்படிலாம் ஒன்றும் இல்லை மேடம். யாருக்காவது ஏதாவது ஆச்சுன்னா அப்பப்போ டாக்டர் கிட்ட காட்டுங்க. அவங்க பார்த்துட்டு என்ன பிரச்சனைன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு அவங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி மாத்திரை மருந்து தருவாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. போகிற வழியில் கூட நிறையா இருக்குது, நீங்கள் பார்த்துட்டே போகலாம். அங்கே ஏதாச்சும் ஆனால் கூட அங்கே இருக்க டாக்டர் கிட்ட காட்டி மாத்திரை மருந்து வாங்கிக்கலாம். ஓ அப்படியா, சரி சரி, அப்போ சரி மேடம், அப்போ சரி, நீங்கள் கொடுக்கறது கொடுங்க. ஐயோ சின்ன பொண்ணு வேற வந்துட்டாளே. ஐயோ இவ்வளோ வேற பார்த்துட்டாலும் ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்பாளே. நம்ம ஐடியாவை நம்ம கஷ்டப்பட்டு மூளையை கசங்கி புழிஞ்சு அந்த யோசனையெல்லாம் இவ திருடிடுவாளோ, இவ்வளோ நம்மள மாதிரி பிளானை ஃபாலோ பண்ணி மாத்திரை மாத்திரையெல்லாம் வாங்கி விற்க ஆரம்பிச்சிருவாளோ. ஏங்க அது சீக்கிரம் கொடுங்க, எங்கள் கும்பல்காரங்களாம் வராங்க, நாங்கள் கிளம்ப வேண்டியது இருக்குது, கொஞ்சம் சீக்கிரமாக பார்த்து கொடுங்க.
என்ன நாலு முடி பர்ச்சேசிங்கா?
கடவுளே, கண்டுபிடிச்சிட்டாலான்னு தெரியலையே, கரெக்டாக கேட்குறா.
என்ன மேடம்?
<laughs> ஏனே ஒன்றும் இல்லனே, அவ எங்க கூட்டத்தை சேர்ந்த ஆளுதான். ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, அப்படிதான் அவ விளாட்டு புள்ள. இத பாத்தியா, போய் ஆளை கூட்டு வந்துருச்சு. தசக்காளி.
எம்மா, நான் தான் சொன்னேன்ல, பெரியம்மா தான் மாத்திரை கேளு மாத்திரை கேளு சொல்லி கூட்டு வந்தாங்கம்மா.
குட்டி சத்தம் கூத்து விடுதே.
ஆமா, எங்க அம்மா மாத்திரையெல்லாம் வாங்கி வாங்கி விற்க போறாவ.